கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டவனாயிருப்பாய், பயப்படாதே. மத்தேயு 7:25. பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. அஸ்திபாரம் மிகவும் முக்கியமானது. அஸ்திபாரம் உறுதியாக இருந்தால் வீடும் உறுதியாக இருக்கும். இங்கு வீடு என்று நம்மை குறித்து தான் இயேசு உருவகமாக சொல்கிறார். இயேசு எதையுமே மனிதர்களின் வாழ்வோடு ஒப்பிட்டுத்தான் பேசியிருப்பார். அதனால்தான் அவருடைய வார்த்தை மனிதர்களுக்கு ஒரு புது வாழ்வு அளிப்பதாக உள்ளது. இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு மனம் திரும்பியவர்கள் ஏராளம் ஏராளம். இன்று நாமும் மனம் திரும்பியவர்களில் ஒருவராக இருக்கிறோம். நமக்காகவும் இந்த வசனம் சொல்லப்பட்டுள்ளது. நாம் தான் அந்த வீடு, கன்மலைதான் கிறிஸ்து. அவர் மீது நமது அஸ்திவாரத்தை போட்டிருந்தால் நாம் அசையாமல் அவர் வழியில் நடப்போம். பெருமழை, பெருவெள்ளம், காற்று போன்ற ஏராளமான பிரச்சனைகளை பிசாசு கொண்டு வந்தாலும் நாம் இயேசுவுக்காக நிற்போம். எப்போதும் பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாகவே இருப்போம். இயேசுவின் மீது நமது அஸ்திபாரத்தை அமைத்து கொள்ளவில்லை என்றால் பிசாசு கொண்டு வரும் சோதனைகளில் நம்மால் நிலை நிற்க முடியாது. பெருமழையோ பெருவெள்ளமோ அல்ல, சிறு மழை பெய்தால் கூட நாம் விழுந்து விடுவோம். அதாவது பாவத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்து விடுவோம். இயேசு வலியுறுத்துவது நாம் பாவத்தில் விழுந்துவிடக்கூடாது என்பது மட்டும்தான். நாம் கிறிஸ்துவை பின்பற்றி மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளுமே பாவத்திலிருந்து விடுதலை பெற்று ஒரு பரிபூர்ணமான வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். ஒரு பாவமும் செய்யாத பரிசுத்த தெய்வமாகிய இயேசுவின் மீது நமது அஸ்திபாரத்தை அமைத்து கொண்டோமேயானால் பிசாசு கொண்டு வரும் எந்த பாவ சோதனையும் நமக்கு அற்பமானதாகிவிடும். பாவ வாழ்வு வாழாதவனே உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு வாழ்கிறவன். கழுத்தில் பெரிய சிலுவையை அணிந்து கொண்டு நான் கிறிஸ்தவன் என்று சொல்கிறவனெல்லாம் கிறிஸ்தவன் அல்ல. அவன் அஸ்திபாரம் இல்லாத பாவ வீடாக இருக்கிறான். அவனும் கன்மலையாம் கிறிஸ்துவின் மீது தனது வாழ்வை அமைத்து கொண்டால் எல்லா பாவத்தையும் மேற்கொண்டு விடுவான். உங்கள் வாழ்க்கை பெருமழை, பெருவெள்ளம் போன்ற பிரச்சனைகளால் தடுமாற்றத்தை காண்கிறதா? பயப்படாதிருங்கள். இவற்றையெல்லாம் மேற்கொண்ட இயேசுவின் மீது உங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ளுங்கள். நிலைமை மாறும், பயப்படாதிருங்கள். ஆமேன்.